கிராமத்து சமையல் நண்பர்களுக்கு அன்பான வணக்கம். இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா, உடலுக்கு ஆரோக்கியமான முருங்கைக்கீரை ரெசிபி தான். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல ஒரு கடாயில் ரெண்டு கப் தண்ணி வச்சுக்கலாம். ஒரு கத் ஒரு கொத்து முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம். ஏழு எட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு சிறிய தக்காளி சேர்த்துக்கலாம். மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு உப்பு. அவ்வளோதான். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு இனிமேல் தான் நம்ம ஸ்டவ்வே ஆன் பண்ண போகிறோம். நல்லா ஒன்று சேர மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு மூடி போட்டு லோ ஃப்ளேம்லேயே கொதிக்க விடுங்க. நல்லா லோ ஃப்ளேம்லேயே கொதிக்கட்டும். ரெண்டு கப் தண்ணி வந்து ஒரு கப்பாக மாறுற வர நல்லா கொதிக்கட்டும். சூப் எப்பயுமே லோ ஃப்ளேமில் தாங்க கொதிக்கணும். நம்மளோட சூப் ரெடி ஆகிடுச்சு. அவ்வளோதான். இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.